அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. நான் உங்கள் அன்பிற்குரிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த் அபிமன்யு, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசம் வந்து பார்த்தோன்னா கழிச்சு என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமான் வந்து தரிசனம் பண்றேன். நிறைய ஃபைட்லாம் வந்து பார்த்தோன்னா எனக்கும் என்னுடைய முருகப்பெருமானுக்கும் வந்து பார்த்தோன்னா நிறைய சண்டைகள்லாம் வந்து பார்த்தோன்னா தீர்ந்து பதவியை கொடுத்துட்டான். நிறைய வந்து பார்த்தோன்னா போராட்டங்கள், நிறைய தியாகங்கள், நிறைய வந்து பார்த்தோன்னா வலிகள், நிறைய அனுபவங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா கடந்து பல கட்ட சோதனைகளை கடந்து வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கான். இவ்வளோ பெரிய பதவி இந்த வயசுலேயே மாநில துணைத் தலைவர் ப பதவி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நான் தான் வந்து பார்த்தோன்னா மாநில துணைத் தலைவர், நாற்பது மாவட்டத்துக்கும் நான் தான் வந்து பார்த்தோன்னா மாநில துணைத் தலைவர் அப்படின்ற ஒரு பெரிய அடையாளத்தை இந்த சின்ன வயசுல எனக்கு உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கேன் என்னுடைய அன்புக்குரிய மருதமலை முருகப்பெருமான். நானும் என்னுடைய வந்து பார்த்தோன்னா சகோதரர் திரு லோகேஷ் அபிமன்யு வந்து பார்த்தோன்னா அவங்கள ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா சேர்ந்து இப்போதான் தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணி முடிச்சு இவ்வளோ சந்தோஷங்கள், ஆத்மா திருப்தி. இது எப்படி எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா உறவு இந்த மாமா மச்சான் உறவு மாதிரி. சண்டை போடுவோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சேர்ந்துக்குவோம். அவனை பிரிஞ்சு நானும் இருக்க மாட்டேன், என்னைய பிரிஞ்சு அவனும் வந்து பார்த்தோன்னா இருக்க மாட்டான். கட்டாயம் வந்து பார்த்தோன்னா ஓடோடி வந்து பார்த்தோன்னா வந்துடுவோம். முருகப்பெருமான் நினைச்சா யாரை வேணாலும் எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துல வேணாலும் எவ்வளோ பெரிய உச்சத்தில் வேணாலும் வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு போயிட்டு நிப்பாட்ட முடியுன்றதுக்கு உங்கள் அன்பிற்குரிய மருதமலையராகிய நானே வந்து பார்த்தோன்னா ஒரு கிரேட் எக்ஸாம்பிள். எங்கள் மருதமலை அடிவாரத்தில் என்னுடைய போஸ்டரு, மருதமலை வந்து பார்த்தோன்னா அடிவாரத்தில் வந்து என்னுடைய பேனரு எல்லாமே வச்சு வந்து பார்த்தோன்னா இவனுடைய வந்து பார்த்தோன்னா காலடியிலே வச்சிருக்கான் பாருங்க.
அம்மா நடந்து போற பக்கம் இருக்குங்கம்மா, கவனமா கேட்டுக்கோங்க.
அவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா சந்தோஷம்.
நடந்து போற பாதை இருக்குது, பஸ் மட்டும் கிடையாது, நடந்து போற பாதை இருக்கு, பயன்படுத்தணும் பயன்படுத்திக்கலாம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியோட நல்லாசியுடன் வந்து பார்த்தோன்னா என்னுடைய அடுத்த அடுத்த கட்ட வந்து பார்த்தோன்னா அரசியல் பயணங்கள் தொடர்ந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும்.
வெறும் பதினஞ்சு இருபது நிமிஷம் நடந்து போயிடலாம்மா.
இந்த நேரத்தில் எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா நன்றி சொல்ல வந்து பார்த்தோன்னா கடமைப்பட்டிருக்கேன்.
டைமிங் நடந்து போற டைமிங் வந்து வெறும் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் நடந்து போயிடலாம்.
நான் கோயம்புத்தூர்ல சந்தித்த வந்து பார்த்தோன்னா அனைத்து விவிஐபிகளுக்கும் வந்து பார்த்தோன்னா கோடான கோடை நன்றிகள்.
இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு நடந்து போறதுனா நடந்து போய்க்கலாம், உங்க விருப்பம். பஸ்ல போறதுனால போய்க்கலாங்க, அதே போல் நடந்து போற போ பாத்துக்கு போறதுனால போய்க்கலாங்க, உங்களோட விருப்பம்.
இதை முடிச்சுட்டு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க இருக்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வும் என்னுடைய மருதமலை முருகப்பெருமானுடைய அருளால் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க இருக்கு. எல்லாவற்றுக்கும் காரணம் என்னுடைய இறை நம்பிக்கை ப்ளஸ் என்னுடைய தொடர் முயற்சி, உழைப்பு. இது எல்லாவற்றையும் வந்து பார்த்தோன்னா தாண்டி என்னுடைய மருதமலை முருகப்பெருமான் நான் அவனை நம்பி வந்து பார்த்தோன்னா நம்பி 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 வந்து பார்த்தோன்னா நின்னேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க, என்ன இவ்வளோ நாளாக ஓடிட்டு இருக்கீங்க, கோயிலா கோயிலாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு, அதுவும் மருதமலை முருகப்பெருமானை தேடிட்டு இருக்கீங்க, உங்க முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சொல்லுவேன், என்னுடைய மருதமலை முருகப்பெருமான் எனக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காரு. இது ஆரம்பம் மட்டும்தான், அடுத்தடுத்து இன்னும் நிறைய இருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போல்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். நன்றிகள். நல்லதாகவே நடக்கட்டும். இந்துக்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைவோம். இந்து சாம்ராஜ்யத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கும் அகண்ட அதிதீவிர இந்துத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதம் வந்து பார்த்தீங்கன்னா அமையட்டும். நன்றிகள். சிவாய நமக. நன்றிகள்.